அடுத்த நாளுங்க சேஷகிரியுடைய நண்பர் சொல்கிறாரு, நாளை காலையில் 4 மணிக்கு ஒரு வீட்டில் வேள்வி நடக்குது, கூட்டு வழிபாடும் இருக்குது, நீ வந்து அங்கே கலந்துக்கோ அப்படின்னு கூப்பிட்றாரு. இவர் என்னடா இந்த மனுஷன் படிப்படியாக ஏதோ உனக்கு சொல்லி கூப்பிட்டே இருக்கிறான், இவருக்கு போகிற விருப்பம் இல்லை. அதனால் இவர் சரி வர்றேன் அப்படின்னு அவருக்கு பேருக்கு சொல்லிட்டாரு ஒழிய ஆனால் மனசுக்குள்ளே போக வேண்டாங்கிற எண்ணம். அந்த எண்ணத்தோட வந்து வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு படுத்து தூங்கிட்டாருங்க. மணி 3 ஆச்சு. தெருக்கதவை யாரோ தட்டுறாங்க. யாரா இந்நேரத்தில் அப்படின்னு அப்படியே தூக்க கலக்கத்தோ எந்திரிச்சு போய் கதவை திறந்து பார்க்குறாருங்க. ஒரு 5 வயது சிறுமி, பட்டு பாவாடை சட்டை அணிந்த சிறுமி, சிகப்பு பட்டு பாவாடை சட்டை. என்ன நீ இன்னும் தூங்கிட்டு இருக்கிற, எந்திரி, வழிபாட்டுக்கு நேரமாச்சுல, 4 மணிக்கு அந்த வீட்டுக்கு வர சொல்லி உன் நண்பன் சொன்னான்ல, எந்திரிச்சு போ அப்படின்னு அந்த குழந்தை சொல்லுதுங்க. இவரை சரிம்மா நான் போகிறேன் அப்படின்னு போட்டு கதவை தாள போட்டு உள்ளே வந்துட்டாருங்க. உள்ளே வந்தவனால்தான் அவருக்கு ஞாபகமே வருது, என்னடா அது இந்த அர்த்தராத்திரியில் விடிக்கால 3 மணிக்கு ஒரு 5 வயசு குழந்தை வருமா, ஐயோ நாம தப்பு பண்ணிட்ட மாட்டிருக்குதே, வந்தது அம்மனாத்தான் இருக்குது, ஆதிபராசக்தியாகத்தான் இருக்கு, டபக்குன்னு ஒடியாந்து தெருக்கதவை திறந்து பார்க்குறாரு. அங்கே யாரையும் காணாம். சரி இப்படி மறுபடியும் போய் இவர் ஏதாவது நினச்சிக்கிட்டு படுத்து தூங்கிட்டாருங்க. இப்போதும் போகணுங்கிற எண்ணம் இல்லைங்க. மீண்டும் கதவை தட்டப்படுகிறது. அதே குழந்தையின் குரல், மகனே எழுந்து வா, வழிபாட்டிற்கு நேரமாகிறது, இப்போ எந்திரிச்சு போய் குளி அப்படின்னு அதட்டெல்லாம் ஒரு குரல். அவ்வளோதானுங்க. இவர் மந்திரிச்சிட்ட கோழி மாதிரிங்க எந்திரிச்சு போய் குளிச்சுட்டு ரெடியாகி அந்த வழிபாடு நடக்கிற இடத்துக்கு வந்தாருங்க சக்திகளை. எப்படி பாருங்க அம்மா செய்கிறாங்க சக்திகளை. ஓம் சக்தி.